தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அல்லாஹ்வுடன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து ஆரம்பம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணலின் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும், நமது குடும்பத்தார் அனைவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, 8 தராவீகள் 10 ஜுசுகள் நிறைவடைந்திருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். மீதமுண்டான நாட்களிலேயும் இதே போன்று அல்லாஹ் சோர்வில்லாத அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே ஒரு வசனத்தில் வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபித்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், தங்கம் வெள்ளிகளை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாமல் பொக்கிஷமாக சேர்த்து வைத்துக் கொள்பவர்களை பற்றி அவர்களுக்கு கடும் வேதனை உண்டு என்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அதை நாம் ஓதினோம். இந்த வசனத்திற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தப்சீரிலே பதிகிறார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு மாபெரும் சஹாபி இருந்தார்கள். இஸ்லாத்தை கடினமாக பின்பற்றுவதில் இவர்களுக்கு நிகர் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றப்பட்ட சஹாபி. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே சில சஹாபாக்கள் வந்து முறையிட்டார்கள். அபூதர் கிஃபாரி சக தோழர்களிடத்தில் கடினமாக நடந்து கொள்கிறார், என்ன என்று விசாரியுங்கள் என்று. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து பேசினார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு வயது மூத்த சஹாபி. என்ன பிரச்சனை என்றால், மக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலெல்லாம் ஜக்காத் கொடுக்கிற அளவிற்கு செல்வம் உள்ளவர்களாக ஆகிவிட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இன்னமும் செல்வம் பெருகி மக்கள் எல்லாம் வறுமை நீங்கி வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே பொருட்களை சேர்த்து வைப்பதே குற்றம் என்று அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தனது சஹாபாக்களிடத்தில் சண்டை போட ஆரம்பித்தார்கள். நாயகத்துடைய காலத்திலே சாப்பிடுவதற்கு பேரிச்சம்பழங்கள் இல்லாமல் இருந்தோம், உடுத்துவதற்கு ஆடை இல்லாமல் சாக்குகளை உடுத்தி இருந்தோம், ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுக்கு போர்த்துவதற்கு துணி இல்லாமல் இருந்தோம். ஆனால் இப்பொழுதோ எல்லாம் ரொம்ப பணக்காரர்களாக வாழ்கிறீர்களே என்று சஹாபாக்களிடத்திலே அவர்கள் சண்டை போட்டதுதான் பிரச்சனையின் கரு. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து பேசினார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களை பேசி ஜெயிக்க முடியவில்லை. குர்ஆனிலிருந்து இந்த வசனத்தை ஆதாரமாக சொல்லுகிறார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரின் காலத்தில் வஹி இறங்கினால் அந்த வஹியை உடனே அழைத்து ஓதுகிற 4 பெரும் சஹாபாக்களில் ஒருவரான உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இந்த வசனம் முஸ்லிம்களுடைய விஷயத்தில் இறங்கியது அல்ல, யார் எவ்வளவு பொருள் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம், ஜக்காத் கொடுத்து விட்டால் எவ்வளவு வசதியோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் என்பதை அபூதர் கிஃபாரி அவர்களுக்கு புரிய வையுங்கள் என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களை ஏற்படுத்தினார்கள். உபை ரலியல்லாஹு அவர்கள் அபூதர் கிஃபாரி அவர்களோடு பேசுவதற்கு அமர அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு ஆரம்பத்திலேயே சொன்னார்கள், உபை இப்னு கஅபே, நீங்கள் பெருமானாருடைய திருநாவினால் குர்ஆன் ஓதப்பட்டு அதை மனப்பாடம் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றீர்கள். என்னென்ன நேரத்தில் என்னென்ன வசனம் இறங்கியது என்பதெல்லாம் உங்களுக்கு அத்துப்படி. ஆனால் 3 கேள்விகள் நான் கேட்கிறேன், அதற்கு பதில் சொல்லுங்கள் என்றார்கள். சரி, கேளுங்கள். முதல் கேள்வி, கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்தகிரு ஷைஅன் லிகதின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் இது நாளைக்கு வேண்டும் என்று எதையாவது எடுத்து வைத்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உணவோ அல்லது வேறேனும் பொருட்களோ ஏதேனும் சேர்த்து வைத்ததாக பெருமானாரின் வரலாற்றிலே இல்லை. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாயகம் நாளைக்கு வேண்டும் என்று எந்த பொருளையும் எடுத்து வைத்த பழக்கம் கிடையாது. ஒன்று. இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் 2 வேளை தொடர்ந்து அடுப்பெரிந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், எங்களுடைய வீட்டில் தொடர்ந்து 2 வேளை அடுப்பு எரிந்ததே கிடையாது. அப்படி என்றால் ஒரு வேளை சாப்பிட்டால் அடுத்த வேளை நிச்சயம் பட்டினியாக இருக்கும், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வேளைகள், பிறகுதான் நாங்கள் சமைப்போம் என்று சொல்லுகிறார்கள். இதையும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒத்துக்கொண்டார்கள். மூன்றாவது, பெருமானாரின் வஃபாத்து சமயம் அவர்களிடத்தில் என்னென்ன சொத்துக்கள் இருந்தன என்று கேட்டார்.
உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எந்த சொத்துக்களும் இல்லை, இருந்த சில பேரிச்சம்பழங்களை சில திருகங்களை கூட எடுத்து சதக்கா செய்து விட்டார்கள் என்ற செய்தியை சொன்னார்கள். அப்போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த நாளைக்கே எடுத்து வைக்காது வாழ்ந்தபோது நீங்கள் எல்லாம் இவ்வளவு வசதி வாய்ப்போடு வாழ்வதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்டார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், குர்ஆன் விஷயத்தில் அபூதர் கிஃபாரி அவர்களை யாரும் மிஞ்சவே முடியாது என்று சொன்னார்கள். சரி, பிரச்சனைக்கு என்ன தீர்வு? தொடர்ந்து பிரச்சனைகள் வருகின்றனவே. உஸ்மான் ரலியல்லாஹு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விற்காக ஹிம்ஸ் என்கிற ஊரில், மதினாவிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தள்ளி உள்ள அந்த ஊரில் சென்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தங்களுடைய வாழ்நாளின் கடைசி பகுதியை அந்த கிராமத்தில் தான் கழித்தார்கள். ஒரு நாள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வேலையாக அந்த ஊருக்கு வருகிற போது, சில மாதங்கள் கழித்து வருகிற போது அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகிவிட்டார்கள் என்கிற செய்தியை கேள்விப்படுகிறார். அங்கேயே அவர்களுக்கு ஜனாசா தொழ வைக்கப்படுகிறது, அடக்கம் செய்யப்படுகிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இறுதி வரை குழியில் வைத்து இறக்கி கபர் மூடுகிற வரை உடன் இருந்து விட்டு கடைசியில எழுந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடத்துல சொன்னார்கள். அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள்ல 90% பேர் சஹாபாக்களுடைய அடுத்த தலைமுறையை சார்ந்த மக்கள். அவர்களிடத்துல சொன்னார்கள், நாயகம் சொன்னது உண்மையாகிவிட்டது. அந்த மக்கள் கேட்டார்கள், என்ன சொன்னார்கள் நாயகம்? ஒரு நாள் அபூதர் கிஃபாரியை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், அபாதர் குந்த வஹீதா இஷ்ட வஹீதா முத்த வஹீதா, தனியாக வாழ்கிறீர்கள், உங்கள் தீனின் உங்கள் குர்ஆனின் பற்று பிடிப்பின் காரணமாக தனியாகவே வாழ்வீர்கள், தனியாகவே மௌத்தாகுவீர்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அந்த காட்சியை நான் உண்மையாக பார்க்கிறேன். எத்தனையோ நபி தோழர்கள் மதீனாவில் இருந்த போதும் மாபெரும் இந்த சஹாபி தனியாக இருந்து வஃபாத்தாகி இருக்கிறார்கள் என்று பெருமானாரின் வாக்கை அந்த இடத்திலே சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, சுவன செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபிகளுக்கு அடுத்து இவ்வுலகத்திலேயே சொர்க்க செய்தி சொல்லப்பட்ட சஹாபிகளில் அபூதர் கிஃபாரி ரொம்ப முக்கியமானவர். எனவே திருக்குர்ஆனை பற்றி பிடிக்கக்கூடிய பேரார்வம் முஃமின்களுக்கு இவர்களிடத்தில் மிகச்சிறந்த படிப்பினை உண்டு. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படி உயர்ந்த திருக்குர்ஆனை பற்றி பிடிக்க கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹ்.